எந்த மனுஷன் சிங்கமாக கர்ஜித்தாரோ, எந்த மனுஷன் இந்த தமிழ்நாட்டு அரசிலேயே 40 வருஷமா ஒரு கலக்கு கலக்கினாரோ, அந்த மனுஷன் கண்ணுல இன்னைக்கு ஒரு வலி தெரிஞ்சுது. எத்தனையோ பொதுக்குழுவை அவர் நடத்தியிருக்கார். ஆனா இன்னைக்கு அந்த வலி உடம்பு வலி இல்லை. தான் பெத்த புள்ளையே, தன் மாரோடு அணைச்ச வளர்த்த பிள்ளைகளே சுயநலத்துக்காக தன்னை முதுகுல குத்துனதால வந்த அந்த ஏமாற்றத்தின் வலி அது. கடந்த சில மாசமா என்ன நடக்குதுன்னு நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஐயாவை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, கேவலமா பேசுறாங்க. ஐயா பேர்ல இருக்கிற கட்சியை ஐயா கிட்ட இருந்தே புடுங்குறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இனியும் நான் சும்மா இருந்தா நான் அவருக்கு பிறந்த ஒரு நல்ல மகளே இல்லை.